நீங்க பாத்தீங்களா நம்ம ஹைட் ஒண்ணா இருக்கும். எங்க அம்மா மாதிரி நீங்க அக்கா மாதிரி வச்சுக்கலாம், அம்மா மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வச்சுக்க தோணுதோ வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்ல.
அடிமடியில கைய வச்சுட்டாலே என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு.
யாருன்னே தெரியாது, என்ன கூட்ட வச்சு தெரிஞ்சாமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு உட்காந்துருக்காங்க.
வா வா நடிக்காமா, கொஞ்சம் பாரு, சதைச்சிருவேன்.
டேட்டியா டேட்டியா
என்ன இங்கிலீஷ் அமெரிக்கன் ஸ்பீச் லாங்குவேஜ்.
கையில ஏன் குப்பை?
நிறையா பசிக்குதுயா.
கொன்றுவேன் உன்னைய. தேவையில்லாம அந்த கெட்டப்பை போட்டு விட்டு எவ்வளோ நேரம் நிற்கிறது?
அந்த அம்மா போட்டா நான் ஒழுங்கா பாக்கல, நீ பாத்தியா?
நான் பார்த்தேம்மா, நான் பார்த்தேம்மா. சிவப்பு கலர் ஜாக்கெட்டு, கருப்பு கலர் புடவைம்மா.
கண்ணா ஐயையோ
லைட்டாக முடி வேற இல்லாமல் இருப்பாங்க.
ஐயா, ஏ அந்த அம்மாவான்னு பாரு, கன்ஃபார்ம் தெரியுமா?
ஆமாம்மா, அந்த அம்மா மாதிரி தான் தெரியும். ஆமாம் ஆமாம்.
அம்மா
செல்லத்தாயி
இங்க வாங்க, இங்க இங்க சோப்பு ஜாக்கெட்
என்னம்மா ஒரு மரியாதை இல்ல? குப்பை கொட்டை வந்தா என்னமோ நீ பாட்டு சிவப்பு ஜாக்கெட்டு கருப்பு ஜாக்கெட்டுங்கிற என்ன
என்ன? இல்ல இல்ல, இந்த ஆள்கிட்ட சிவப்பு ஜாக்கெட் ரெண்டு வாங்கி குடியான்னு சொன்னேன்.
யாருவே புது பீஸா இருக்கான்?
என்ன அந்த ஏரியாவில உங்களை பார்த்ததுல ஒரு மார்க்கமா நிக்கிறீங்க?
ஆமா அம்மா, ஒரு புது பொண்ணு மாப்பிள்ள நிக்கிற அந்த குப்பரை ஒரு ஓரமா வைங்களேம்மா. ஆமா, யோ என் பக்கத்துல வந்து நின்றாதானே மாப்பிள்ளை நம்புவாங்க.
ஆ ஆ ஆ
எப்படி நிக்கிறான் பாத்தீங்களா?
என்ன அந்த ஏரியாவில பார்க்கல பெரிய தெனாவட்டா?
பாத்தீங்களா? பருத்தி வீரன் கார்த்தி மாதிரி நிப்பாங்க.
அம்மா
மர்க்கா சொல்லு.
பருத்தி வீரன் கார்த்தி மாதிரி.
அந்த நாய்க்கு செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை.
இங்கே வைக்காதீங்க, அங்கே வச்சுட்டு வாங்க.
ஏயா
ஏ அசிங்கமாக இருக்க லட்டு இல்லை.
டேட்டியா டேட்டியா?
என்ன இங்கிலீஷ் அமெரிக்கன் ஸ்பீச் லாங்குவேஜ்.
கையில ஏன் குப்பை டப்பாவை நான் கையில வச்சிருக்கேன். சரி உங்க மரியாதைக்காக அங்க கீழே வச்சாக்க ரொம்ப ஓவரா பண்ற நீனு.
எப்பா மரியாதையாக பேசுமா.
என்னது மரியாதை பேசணுமா? யார் மணி எதுக்குமா கூப்பிட்ட?
அம்மா இப்படி இருக்கோம் நாங்க. எங்க ஜோடி பொறுத்த எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
அத
ஓட்கா.
அம்மா நான் கல்யாணம் பண்ணா ஸ்ட்ரைட்டா உங்களை பார்க்க ஆசீர்வாதம் வாங்க வந்தேம்மா. பார்க்க நீங்க எங்க
நீ யாரு, எங்க இருந்து வந்திருக்க? உங்க நான் பார்த்ததே இல்லை. என்னமோ ஆசீர்வாதம் வாங்க.
எங்க அம்மா நீங்க பாத்தீங்களா நம்ம ஹைட் ஒண்ணா இருக்கும். எங்க அம்மா மாதிரி நீங்க அக்கா மாதிரி வச்சுக்கலாம், அம்மா மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வச்சுக்க தோணுதோ வச்சுக்கோங்க. எப்படி
என்னம்மா பிரச்சனை? குப்பை கொட்டை வந்தவகிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க கூப்பிட்டு வச்சு.
அவங்களுக்கு ஐயோ ஒரு பிச்சைக்கார பையன்.
அதுக்கு தான் அப்பயே மாலை போடுனேன். அவங்க என்ன நினைப்பாங்க?
இங்க பாருங்க, இப்ப பாத்தீங்களா எப்படி இருக்கா ஜோடி பொருத்தம் எப்படிமா இருக்கு?
இது என்ன இது?
மார்க் எப்படி போடலாம்? பத்துக்கு பத்து போட்டுடலாமா?
ஏமா உனக்கு கண்ணு இருக்கா இல்லையா? ஆ பாடு கிழட்டு பையில போய் கல்யாணம் பண்ணிட்டு என்னமோ ஜோடி பொருத்தத்தை பத்தி கேக்குற.
ஏம்மா ஏம்மா என்ன என்ன வேணா பேசுங்க, என் ஒன் அண்ட் ஒன்லி கணவன் அப்படி பேசாதீங்கம்மா.
ஐயோ கடவுளே ராவி இதெல்லாம் பார்க்கணும்னு தலையெழுத்து.
கால காதலுக்கு கண்ணு இல்லம்மா, மனசை பாருங்கம்மா, உள்ளத்தை திறந்து பாருங்கள்.
ஏன் உனக்கு கண்ணே நொல்லையா போட்டுதா? காதலுக்கு கண்ணு இல்லை. சரி, இந்த ஆளை பார்த்து என்னமோ பார்த்தா என்னமோ தெம்மாக்கு மேலே இதுக்கு இதுக்கு பெரிய தெனாவட்டில் நடந்துட்டு இருக்கான். இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு ஆ
ஏன் அந்த அம்மா கண்ணா ஊத்து போடாதயா, இடிச்சு கண்ணை ஊத்து பையில கண்ணாடியா கலட்டியாங்கிற போயா.
அதான்
ஏன்னா ஆளை பார்த்தாலே இவன் அரைமண்டல் மாதிரி ஒரு மார்க்கமா தெரியறான்.
அம்மா அம்மா இங்க பாருங்க, ஒரு அளவுதான். எங்க அம்மா மாதிரி இருக்கீங்களே, உங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்க கூப்பிட்டேன். அதெல்லாம் கிடக்கட்டுமா எனக்கு அம்மா ஒண்ணு.
மா உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு என்ன ஆசீர்வாதம்? இப்ப என்ன
ஆசீர்வாதமா
ஆ
ஆசீர்வாதம்? திமிர பத்தியா?
ஏன் ஆசீர்வாதம் இப்படி படுத்து வாங்கனியா?
ஆ படுத்தா
ஆ
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
இங்க பாத்தீங்களா, அவன் அழகா போஸ் கொடுப்பாமா. அவன் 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 ஒரு மாதிரி மார்க்கம்.
அம்மா அந்த ஆளு லூசா இல்ல நீ லூசாமா?
ஏம்மா லூசு கீசுன்னாதீங்கம்மா. எப்படிம்மா ஒரு கல்யாணம் ஆகி வந்திருக்கோம், நல்லா பதினாறும் பெற்று பெறுவோம், அப்படிவா நூறு வருஷம் வாழ.
அவன் ஏற்கனவே பத்து பிள்ளைக்கு அப்பனா இருப்பான். அவன் மண்டையும் அவன் முடியும்.
ஆமா மண்டதான் உங்களுக்கு பிரச்சனையா?
ஆ
அது எனக்கு பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல.
அடிமடியில கைய வச்சுட்டாளே, என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு.
இங்க பாத்தீங்களா, அவன் சொட்ட அத மறைக்க விக்கு போடு. ஐ குடியா நம்ம பாத்தீங்க அவர்.
ஐயோ எனக்கு பைத்தியம் பிடிச்சிட மாட்டிருக்கே.
அம்மாமா
இவன் பண்ற படி இவன் ஒரு சொட்ட பையன், அது கிழவன், இவனை கூட்டு வந்து வச்சுக்கிட்டு
ஏம்மா உள்ளத்தை திறந்து பாத்தீங்கன்னா அவன் பிஞ்சு குழந்தை.
ஏ என்ன உள்ளத்தை பாரு, மண்ணாங்கட்டிய பாருன்னுட்டு எனக்கு தலையை வலிக்குது.
ஏன் ஆம்பளை முத்தம் கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணி இப்ப என்ன?
என்னம்மா என்னம்மா டைம் ஆச்சுமா, வீடு புதுசு. ஆ என்ன ஒரு ஒரு கல்யாணம் ஆகிட்டுலாம் யாரையும் பேசுறது இல்லையா?
ஐயோ கடவுளே,
ஆஹ் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம், ஒரு ஆசீர்வாதம் பண்றது இல்ல. இப்ப உங்க கால நான் உழுகுறேன் பாருங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்கல்ல.
ஐயா இங்க பாருங்கய்யா, இங்க பாருங்க, இந்த அம்மா வந்து தெரிஞ்ச அம்மாயா வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆஹ் பாத்தீங்களா?
இப்போ என்னமோ யாருன்னே தெரியாத மாதிரி பண்றாங்க.
இவங்க யாருன்னே தெரியாது, என்ன கூட்ட வச்சு தெரிஞ்சாமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு உக்காந்துருக்காங்க.
வா வா நடிக்காமா, அங்கே பாரு, சதைச்சிருவேன் பார்த்துக்க, அவள்தான்
ஏம்மா என்னம்மா?
எப்படி எனக்கு கோவம் வர்றதுக்குள்ள ரெண்டு பேரும் இங்க இருந்து ஓடி போயிடுங்க.
போயிட்டாரு.
அம்மா ஒன்னும் பிரச்சனை இல்ல. அச்சு பிச்சு என்ன அவங்க ஒரு பேர்.
அம்மா இது என்ன புது பக்கெட்டா இல்லை பழசா? இல்லை குப்பை கொட்ட வந்தீங்களா ஏதாவது கேட்டேன்.
ம் ஏ கொஞ்ச நேரம்.
இந்த இந்த மாலை உனக்கு கல்யாண மாலையா?
ஆமாம்மா காஸ்ட்லி. சூர்யா ஜோதிகா மாலை இந்த ஆள் வாங்கிட்டு வந்தான்.
யாரு இந்த க இந்த இந்த கழட்டு பையன் வாங்கி கொடுத்ததா?
ஆ என்னம்மா அம்மா வள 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 வளன்னு பேசிட்டே இருக்கேன்.
அம்மா கிழட்டு பையன்னு சொல்லாதீங்கம்மா. ஐயா
என்னம்மா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு லேட் ஆச்சு
அம்மா இங்க
ஏ
என்னம்மா?
ஏம்மா என்னம்மா
போனத்துக்கு போடுற மாலையை போட்டுட்டு கல்யாண மாலைங்கிற நீலாம் என்னடி பொம்பளை நீனு?
போனத்துக்கு போடுற மாலையா? போனத்துக்கு போடுற மாலையா இது?
அம்மா அர்ஜென்ட்டுக்கு தான் கிடச்சிது, உனக்கு என்ன?
அம்மா அதெல்லாம் அம்மா மா அம்மா அவன் மேட்சிங்மா.
ஒரு மாலை வாங்க கூட அவனுக்கு வழி கிடையாது, துப்பு இல்லை. அவனை நம்பி ஓடியாந்துருக்க.
இங்க பாருங்க, ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு, மஞ்சளுக்கு மஞ்சள். அவன் மேட்சிங் பாப்பான். நாங்க எப்பயும் பாத்தீங்களா மேட்சிங்கா இருக்கோம். பாருங்க நாய் கூட குள்ள வைக்க போகுது.
ஐயோ அது அது புள்ள பார்த்தா நீ நாயை விட கேவலமா ஒருத்தனை புடிச்சி வந்துட்டு புள்ள பாப்பாங்கிற பாரு.
அடுத்து நான் தான் பெப்பேன். நான் இருங்க இருங்க. நீரை மாத நிலவே வா வா.
ஐயோ கடவுளே, என்னால
ஏயா
ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுதே, ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுதே.
சாமி
நம்ம அடுத்து ரெண்டு எத்தனை பிள்ளை பெத்துக்கலாம்?
ஆ ஒரு பதினஞ்சு பேர்த்த உள்ளாம் கழுத.
எத்தனை பிள்ளை பெத்துக்கலாம்? ஆஹ் பாத்தீங்களா, பன்னிக்குட்டி மாதிரி பெத்துடுவோம். நிறை மாத நிலவே வா வா.
தெருவுல போனாக்கா சனம் காரி துப்பாது மூஞ்சில. ரெண்டு பேரும் பார்த்து
எதுக்குமா காரு கீழே துப்பட்டும், எம்பிட்டு இடம் கிடக்கு.
ஆமா ஆமா, வீடு புடிச்சு தராங்களா இல்லையான்னு கேளுமா.
அம்மா நான் என்ன சொல்றேன், ஒண்ணும் பிரச்சனை இல்ல அம்மா.
வள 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 வளன்னு பேசினே இருக்க. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு லேட் ஆயிடுச்சு. என்ன நினைச்சிட்டு இருக்க நீனு? ஆ ஆ என்னம்மா என்ன
ஐயோயோ.
அம்மா ஒரு ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா.
நினைச்சிட்டு இருக்க?
ஏ நீ ஒதுங்கி நில்லு கொஞ்ச நேரம்.
ஆ அம்மா கேட்டு வேலையை முடிச்சுட்டு போவியோ?
அம்மா ஒரு வீடுமா, இங்க இருங்க, டப் டூ பிஹெச்கேல ஒரு வீடு புடிச்சு கொடுங்கம்மா, எங்க அம்மா மாதிரி. சரியா? கொஞ்சம் பண்டம் பாத்திரம் சரவணா ஸ்டோர்ல உங்களோட புடவைய கொடுங்க, நான் மாத்துக்கு மாத்து புடவையா கட்டிக்கிறேன்.
ஏமா நீ யாருன்னே தெரியாது, அங்கேருந்து வந்த வீடு
அம்மா அம்மா
என்னய்யா
பிடிச்சி கொடுங்குற, துணிமணி வாங்கி கொடுங்குற,
ஒரு பத்தாயிரம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் மட்டும் கொடுத்து அனுப்பு. புரியுதா?
பத்தா செலவுக்குமா?
அவனுக்கு இருக்கிற திமிரை பத்தியா?
ஏம்மா வேலை உடனே கிடைக்காது, நியூ கப்புள்ஸ்ல வேலைக்கு போக முடியாது.
என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
அம்மா எங்க அம்மாமா இருக்கீங்க,
நல்லா தான்
இல்ல
அழகா இருக்கீங்க அம்மா, அழகா
தெரியுது, நல்லா தான் இருக்கு.
உங்க ரெண்டு பேருக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
இருக்கீங்கம்மா.
ஆ நல்லா தெரியுது, நல்லா தெரியுது.
ஆ
உனக்கு தெரியுமா கண்ணு நல்லா?
இப்படிலாம் இப்படிலாம் புதுசா கிளம்பிருக்கீங்களா ஏமாத்துறதுக்கு?
ஏம்மா ஏமாத்துறோம் ஏமாத்துறோம் எங்க மூஞ்சி
இப்போ என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
அச்சோ அச்சோ, எவ்வளவு புறை இருக்குது. டேய், சொட்டு மருந்து கொண்டு வாடா.
நல்லா இருக்குண்ணா சொக்கா.
வண்டியா?
ஆ
வண்டு வண்டு
ஐயோ
என்னம்மா வண்டா?
வண்டு மூதேவி.
வண்டா வண்டே வந்து
ஐயோ கணவனை திட்டக்கூடாதுல்ல.
இதுதான் லூசா இல்ல இது லூசா என்னன்னே ஒண்ணுமே புரியல.
நாங்க அந்த லவ் பண்ண காலத்துல அப்படி பேசி பேசி அந்த அக்காட்ட ஏன் பேசுறீங்க? அந்த அக்காட்ட கேட்டேன் ஐநூறு ரூபா கேட்ட தரமாட்டேன்ருச்சு.
நீங்க வந்துடாத, நீ அங்கேயே நில்லு, இதுங்கிட்ட நான் மாட்டினது போதும்.
அக்கா பத்தாயிரம் ரூபாய் சத்த குடுக்கா அக்கான்ற எனக்க.
ஆ என்ன கெஞ்சி கிடக்கவா? பத்தாயிரம் ரூபா தூக்கி கொடுமா.
ஏய்
அம்மா
ஆ ஆ
சும்மா பா எடுப்பா.
ஏமா இந்த இந்த பிளாட்டுமா அம்மா, இந்த பிளாட் நல்லா இருக்குமா
காதில் உள்ள கா காதில் கழுத்தில் உள்ள கவுமா. குப்பை வேற டப்பா.
அது நல்லா இருந்ததுன்னா கிழப்ப என் டப்பாவை எட்டி உதைக்க, அப்புறம் அடிச்சா என்ன
ஆ காயட்டுமா அது?
அம்மா? இங்க பாருங்க, என் கணவனை கை வைக்க விட மாட்டேன்.
இழுத்துரும் எடுத்து.
அவரு தூணா நின்று நான் காப்பேன்.
இதுமா தூசி அவ்வளோதான் உட்காரு.
உனக்கு இருக்கு அம்மா, இந்த பிளாட்ல ஒரு வீடு வாங்கி கொடுங்கம்மா, நான் இருந்துக்கிறேன். சிங்கிள் பெட்ரூம் தான், உங்க பேரை சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காசு பணம் வந்தோடனே டபுள் பெட்ரூம் வாங்கி.
ஏம்மா இந்த குப்பை டப்பா ஒழுங்கா குப்பைக்காரங்க வந்திருந்தாங்கன்னா தெருவுக்கு அவங்க கிட்ட கொட்டிட்டு நான் பாட்டு உள்ள இருந்திருப்பேன்.
அவங்க பொண்ணு வந்து
ஒன்னிட்ட வந்து ப மாட்டிட்டு முழிக்கிறது இல்லாம நீ பேச அவன் என்னமோ தேமாங்க மேலே வேட்டியை பிடிச்சிட்டு இதுக்கு இதுக்கு புது மாப்பிள்ளை, அதே நிஜமாலுமே புது மாப்பிள்ளைன்ற நினைப்பா உனக்கு?
அம்மா புது மாப்பிள்ளை தானே
அவங்க புது மாப்பிள்ளை தான். இப்போ என்ன நான் என்ன பத்து கல்யாணம் பண்ணி ஐம்பது பிள்ளை பெற்றிருக்கேன்.
எங்கேயாவது பக்கத்துல ஏதாவது டெத்து நடந்திருக்கும், அதுல இருக்கிற மாலையை ரெண்டு பேரும் தூக்கி போட்டுட்டு
எது டெத்து மலை அது மோந்து பாரு.
அம்மா, இது கல்யாண மாலமா காஸ்ட்லி.
பண்றா.
சூர்யா ஜோதிக்கெல்லாம் இதை போட்டுதான் கல்யாணம் பண்ணாங்க, தெரியாது? அவங்க பிங்க் கலர் போட்டாங்க, நாங்க மேட்சிங். நாங்க எப்பயும் மேட்சிங் பாக்குவோமா, எங்களுக்கு ரொம்ப மேட்சிங் முக்கியம். நேரா இப்பமா கப்புள் சூட் இருக்குமா, நீங்க சீக்கிரம் காசை
ஐயோ எனக்கு தலையை சுத்துது.
ஆ
கொடுங்கம்மா. செயின் வச்சு தரீங்களா?
ஏ
தாலி செயினா? இங்க இப்ப நான் மட்டும் மஞ்சள் கயிறு போட்டிருக்கேன், நீங்க ஏன் அம்மா
அந்த ஆட்டோ வேற ஆட்டோ புக் பண்ணி வந்துச்சு பாரு.
ஆட்டம் வேற வந்துச்சுமா.
ஆட்டோல கூட்டு போறீங்களாமா?
நான் நிஜமாலுமே ஏதோ ரெண்டு லூசுகிட்ட மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏம்மா என்னம்மா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? அம்மா இங்க பாருங்க, மணி நாலாச்சு, என் புருஷன் வேலை விட்டு வந்துருவான், டைம் ஆச்சு, நான் போகணுமா?
அம்மா எதுக்குமா வள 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 வளன்னு பேசிட்டு இந்த பொம்பளைகிட்ட பேசிட்டு இருக்கா?
ஏய்
இதுவே பிச்சைக்கார பொம்பளையா இருக்கும். வாமா நீ போலாம்.
ஏய், இவனுக்கு என்ன கண்ணு தெரியாதா?
யோ யோ, அது நான் இங்க இருக்கேன், கண்டாங்க
என் கழுத்துல மாலை போட்டு போறான்.
ஐயோ ஏமா
உடியா.
என்ன
ஏமா ஏ மாமா ஐயோ
அம்மா அம்மா
நானும் போன போய் போன போய் இவன்லாம் ஒரு ஆளு, இவன் ஒரு
ஏமா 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 ஓ ஐயோ அம்மா ஐயோ ஏமா ஏமா மாலை
அம்மா அம்மா
ஆளு,
போடுமா
அம்மா அம்மா இங்க
இவன் ஒரு ஆளு.
ஏமா ஏமா
என் கழுத்துல மாலையை போடுறான் இவன்.
ஏம்மா அம்மா அம்மா, அவன் கண்ணு
என்ன
ஏமா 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 கண்ணு தெரியாதும்மா எனக்கு, அதான் தெரியாம மாலை போட்டோமாம்மா.
தெரியாதுமா, அவளுக்கு வயசாயிருச்சு, கண்ணு தெரியாதும்மா. யோ இங்க அழகா சிக்கன் நிக்கிறேன்னு தெரியாது, அந்த அம்மாக்கு போய் மாலை போடுற.
ஆமா ஆமா
இந்த கண்ணு தெரியாத கழவன் கூட பொணத்துக்கு போட்ட மாலையை கொண்டாந்து போட்டுக்கிட்டு நீ
மன்னிச்சுக்கம்மா நீ.
அம்மா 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 அம்மா
என்னன்னாக்கா என்னை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு
அம்மா ஏம்மா அம்மா இல்லைம்மா சொ சொல்லுவேன்.
கொலை பண்ணிடுவானா உன்னை.
அம்மா அம்மா கவலைப்பட கோவப்படாதீங்கம்மா, மாலை தானே போட்டா, வேற ஒண்ணும் அவனால செய்ய மாட்டான், ஒண்ணும் செய்ய மாட்டான்.
ஆ சரிம்மா.
இந்த எந்த எதுக்கியா எனக்கு மாலை போடாம அந்த அம்மாக்கு போய் மாலை?
ஆ குடுமா ஆ அது வச்சுமா.
பாரு, செத்த போன மாதிரியே இருக்கான் பாரு.
ஏம்மா அப்படிலாம் சொல்லாதீங்க, புது தம்பதிகளை.
சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே ஒரு இதுல ஒரு சார் இருப்பாரு பாரு, அவர் பாக்க சிட்டி பாபு சார் இல்ல, அவர் பேர் மறந்து போச்சு, நாகேஷ் சாரு.
சிட்டி பாபா
இப்படியே போவாரு பாரு, அதே மாதிரி பாரு, அப்படியே பாரு.
பத்தியா நாகேஷ் ஐயா, நீ சிரிக்காத, எப்பதானே அடிச்சுட்டு நம்ம வேட்டையை உருவி கேவலப்பட்டவனே சிரிக்கிற இப்படி.
அத ஐயோ கடவுளே. ஏமா நீங்க விடு,
அம்மா இங்க பாருங்கம்மா, ஒண்ணும் இல்ல. ஐயோ சொல்லிரு.
இனிமே இந்த தெரு பக்கம் பார்த்தேன் நிஜமாலும் உங்க ரெண்டு பேர் மண்டையை உடைச்சிருவேன்.
இந்த தெரு பக்கம் இனி வரமாட்டோம், நாங்க வேற ஏரியா போலான் இருக்கோம் நெக்ஸ்ட்.
அம்மா இந்த இடத்துல அரிக்குதுமா ஏன்?
அரை குளிக்காதனாலயாமா இங்க
பாண்டம் பூச்சு என்ன சொல்லி ஏசுறதுனே தெரியல.
அப்படி
இவன்லாம் ஒரு ஆளு, அவனை நம்பி நீ ஓடியாந்து.
அவனெல்லாம் அம்மா அவன் அவன் இவன் நான் மட்டும் தான் கூப்பிடுவேன், யார் கூப்பிட்டாலும் எனக்கு ரொம்ப எனக்கு இரிட்டேட் ஆகுதுமா.
ஏ நீ லூசா நீ? ஆ லூசா நீ?
அம்மா என்னை என் மேல கை வைக்காதீங்க.
என்ன கை வைக்க? நானும் வந்ததுல வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், என்னமோ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க நீனு.
அம்மா என்ன ஏம்மா என்னம்மா என்ன அடிக்கிற? என்ன அம்மா மாதிரி நினைச்சேன்.
ஆ
நம்ம கட்டி பிடிச்சுக்கலாமா? ஆமா கட்டி பிடிச்ச டென்ஷன்.
என்னத்தை கட்டி பிடிச்சிக்கலாம், கட்டாம பிடிச்சிக்கலாம்.
ஏ குப்பை குப்பை பொறுக்கி.
அங்க பாரு,
காலையில நூடுல்ஸ் சாப்பிட்டீங்களா? அதில் நூடுல்ஸா இருக்கு.
ஏ ஏ ஏ குப்பை ஏ.
குப்பையில இருக்கிற வாசனையெல்லாம் கண்டுபிடிக்க. இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனை கூட்டிட்டு வந்து நீ எங்க அந்த வீடு வாங்கி கொடு, வாசல் வாங்கி கொடுன்னுட்டு.
அம்மா அம்மா நீங்க இங்க இருங்க, ஊடு இங்க இருங்க, நீங்க ஊடெல்லாம் வாங்கி தர வேணாம். நம்ம இங்க இருங்க, கமல்ஹாசன் மாதிரி கட்டி பிடிச்சிக்கலாமா? கட்டி
இல்லைம்மா தலையில பேன் இருக்கான்னு பார்த்தேன். இருக்கு இருக்கு. ஆ இல்லை இல்லை.
சரியான குரங்குக்கு பிறந்தவனா இருப்பான்.
அம்மா வாங்க, நம்ம கட்டி பிடிச்சிக்கலாம் கமல்ஹாசன் மாதிரி. கட்டி பிடிச்சா அம்புடு கவலையும் பறந்து போயிருமா.
என்னத்தை கட்டி பிடிக்க போற நீ?
என்னத்தையா டபுள் மீனிங்ல பேசாதம்மா, வாமா கட்டி பிடிச்சிக்கலாமா?
ஏமா விடுமா.
இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்களேன், ஒண்ணும் இல்ல.
அம்மா அம்மா உண்மையை சொல்லிடு உண்மை.
உங்க பக்கத்துல சாந்தின்னு ஒரு அக்கா இருக்காங்கல்ல, அவங்க அவங்க தான் ஃபோன் பண்ணி prank பண்ண சொன்னாங்கம்மா.
ஆமா.
நாங்க prank குரூப்ல இருந்து வரோம். இங்க பாருங்கம்மா, ரெண்டு கேமரா இருக்கு காருக்கு பின்னாடி.
ஆமாம் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் உங்கள் பையன் மாதிரி. பக்கத்தில் சொன்னாங்க இல்லையா
ஐயோ எனக்கு நெஞ்சு வலியே வந்துச்சு உங்ககிட்ட கத்தனை கத்து. இப்படியா பண்ணுவாங்க?
இந்த ஆளோட கத்தி எனக்கு பத்து வருஷமா நெஞ்சு வலிக்குதுமா. புருஷன் தான், புருஷன் புருஷன் மாறி புருஷன் இல்லை.
பாருங்கம்மா.
இப்ப பாருங்க, இப்ப கோவப்படுவான்.
அவ்வளோதாம்மா, அதான் வேற ஒன்றும் இல்லைம்மா.
டிங்டாங்கா
அவங்க தான் prank பண்ண சொன்னாங்க, அதனால தான்.
புருஷன் மாறிங்கிற புருஷன் இல்ல.
புருஷன் புருஷன் தான், புருஷன் தான், புருஷன் தான்.
ஏமாம்மா புருஷன் தான் அவள், புருஷன் தான். சே பொண்டாட்டி தான் அவள், எனக்கு பொண்டாட்டி தான்.
அவக்கு
எப்பா சாமி என்ன ஆளை விடுங்க, நீங்க prank பண்ணாலும் அவளை போய்
ஏம்மா அம்மா
அக்கா சாந்திய வச்சுக்கோங்க அக்கா.
அவளை போய் பேசிக்கிறேன், இருக்கட்டும்.
சரிங்களா, எதுவும் நினச்சிக்காதீங்கம்மா.
நன்றிம்மா நன்றிம்மா. behind camera சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண சொல்லி சொல்லிட்டு போங்கம்மா. அது சொல்லுங்கம்மா.
இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. நான் குப்பைக்கோட்டை வந்தேன், என்னை கூட்டு வச்சு இவ்வளோ வம்பு பண்ணியிருக்காங்க.
Soap jacket.
அவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களாம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சாப்பிட்டு போக சொல்லிடுங்க. ஐயம்மா அதெல்லாம் சும்மா.
ஆ கல்யாண சாப்பாடு போடுவாங்க, போங்க, மாட்டிக்காதீங்க.
ஏம்மா அம்மா, இந்த வீடியோ அப்லோட் பண்ணலாம்ல? பண்ணதுக்கு அப்புறம் வந்து டெலீட் பண்ணல சொல்ல மாட்டீங்கல்ல?
இல்ல இல்ல நீங்க பண்ணி விடுங்க. நீ இவ்வளோ நேரம் உங்ககிட்ட கத்தனதுக்கு அதாவது நாலு பேர் பார்க்கட்டுமே.
பண்ணிக்கலாமா? ஆ போட்டு, ஏன்னா ஐம்பது பேர் வந்து டெலீட் பண்ணுன்றாங்க, அதுக்கு தான் உங்க பர்மிஷனோட போட்டுடலாம்ல?
போட்டுடலாம் போட்டுடலாம் போடுங்க. நீங்க இம்மா நேரம் கத்தனதுக்கு அது கூட இல்லைன்னா எப்படி?
சரிம்மா, நல்லா இருப்பீங்கம்மா நீங்க. ஆ சாந்தியை போய் வச்சுக்கோங்க.
ஏம்மா இந்த ஆளை வச்சுட்டு நீ நீ என்ன பொழப்பு பண்றியோ தெரியல.
இந்த ஆள் இப்ப இருக்கு உங்களை, இப்போ உங்களை இந்த அது நீ என்ன தொட்டு தொட்டு பேசுற இதா சாக்குன்னு ஏத்து ஏத்து நம்ம கேமரா எடுத்து வச்சு ஊடு வந்து சரி மூதேவி.
போ, அவளை போய் நான் பேசுறேன், விளக்க மாத்தெல்லாம் அடிக்கிறேன் அவளை.
எங்கம்மா? வாமா ஹெல்ப் பண்ணுமா.
நானும் ஹெல்ப் பண்ண ஜூஸ் குடிக்க.